வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அருமையான சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். சேமியா கேசரி தான் பண்ண போகிறோங்க. இது சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இது குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி நம்ம ரெசிபி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 15 முந்திரி பருப்பு அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வறுத்த முந்திரி பருப்பை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸ் தான் ஒரு 10 பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வந்து பொரிஞ்சு உப்பி வரும். அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் முந்திரி பருப்பும் வந்து கிரேப்ஸ், அந்த ட்ரை கிரேப்ஸையும் ரெண்டையும் சேர்த்தே நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் தனித்தனியாக வறுத்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அதையும் வந்து வறுத்து எடுத்துகிட்டு அந்த கடாயிலே நம்ம வந்து ஒரு கப்பு சேமியா எடுத்துக்கோங்க. இது வறுக்காத சேமியா தான். அது 150 கிராம் இருக்கும். அதை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. சிறு தீயிலே வச்சு நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வந்து அந்த சேமியா வறுபட்டு இந்த மாதிரி லைட்டு ப்ரௌன் கலரில் வந்துடும். அதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சேமியா வறுத்த கடாயிலேயே 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் வந்து நம்ம வந்து சேமியா எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன கேசரி நல்லா சாஃப்டாக வேணுன்னா இன்னொரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் குழைவாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்த சேமியாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சே நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த தண்ணியெலாம் நல்லா வற்றிரும். பார்த்திங்களா, தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சேமியா நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கிருவோம். 3/4 கப்பு அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன். இது 100 கிராமுங்க. நீங்கள் தித்திப்பாக இன்னும் இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 30 கிராம்லேருந்து 50 கிராம் வரைக்கும் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுகர் கரைஞ்சி வர அளவுக்கு இந்த அளவுக்கு கிளறி விடுங்க. நீங்கள் வந்து தண்ணி கொதித்து சேமியா வேகும் போதே சுகர் சேர்த்துறாதீங்க, அப்போ சேமியா வந்து வேகாது. இப்போ நல்லா வந்து சுகர் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஆரஞ்சு தான் இந்த கேசரிக்கே அழகு. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து அதாவது எந்த ஸ்வீட் பண்ணாலுமே நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்வீட் வந்து இன்னும் டேஸ்ட்டாக தெரியும். அதோடு வந்து நம்ம வந்து ஒரு ஏலக்காயை நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் இதோட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுடைய அருமையான சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். நல்லா அப்படியே தலை தலைன்னு இருக்க மாதிரி. இப்போ நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இறுக்கம் கொடுத்து கேசரி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஆற வச்சு சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு அருமையான சூப்பரான சேமியா கேசரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டியே நம்ம முடித்து சேமியா கேசரி ரெடி பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் விசேஷம் அப்படின்னா சட்டுன்னு இந்த சேமியா கேசரியை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து சேமியா கேசரி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வாயில் வழுக்கிட்டு போயிடும். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி இந்த மாதிரி பவுலில் வச்சு சேவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த கேசரி எப்படி இருக்குங்கிறத செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.